பிரிக் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. பிரிக் ஒர்க் பாருங்கள், 7 ஃபீட் ஹைட்டுக்கு கட்டிகிட்ருக்காங்க மேசன்ஸ். ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா பாயிண்டிங் வந்து 2 கோடு போட்டிருக்காங்க. ஃபினிஷிங்காக இருக்குது. ரெட் பிரிக் வச்சு கட்டுறோம். ரெட் பிரிக் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். நம்ம வந்து விஎன்பி சேம்பர் கலர் யூஸ் பண்ணுறோம். ஸோ தூத்துக்குடி, திருநெல்வேலி 2 டிஸ்ட்ரிக்ட் இந்த கலர் தான் யூஸ் பண்ணுறோம். நல்லா சேம்பர் கல், ஃபஸ்ட் குவாலிட்டி கல். கிட்டத்தட்ட வெயிட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 3.25 கிலேருந்து மினிமம் இருக்கும். 3 to 3.25 வரைக்கும் வரும். பிரிக் ஒர்க் பண்ணும்போது என்ன விஷயம் கன்சிடர் பண்ணணும்னா, ரேஷியோ 1:6 ரேஷியோவில் இருக்கணும். ஸோ 4.5 இன்ச்சு வால் கட்டும்போது ரேஷியோ 1:5 ரேஷியோவில் இருக்கணும். ஒரு 4.5 இன்ச்சு. ஸோ ரெண்டு சைடு பொதுச்சோறாக இருக்கிறனால என்ன பண்ணியிருக்கோம், நம்ம கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். வாட்டர் ப்ரூஃபிங் மேசன்ஸ் கட்டியிருக்காங்க. இங்கிலீஷ் பாண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். கட்டிகிட்ருக்காங்க பாருங்கள்.